துலா ராசிக்காரர்களே, இந்த வீடியோ சாதாரண ஜோதிட கணிப்பு அல்ல. உங்க வாழ்க்கையில 2026ஆம் ஆண்டில் மெதுவாக நடக்க ஆரம்பிக்க போகும் ஒரு உண்மையை பற்றிய ஆழமான பகிர்வு இது. பலர் பேச தயங்கும், யாரும் நேராக சொல்லாத ஒரு உண்மை. சில உறவுகள் நம்ம வாழ்க்கையிலிருந்த இடத்தை இழந்து நம்மை விட்டு விலகும் ஒரு நிலை உருவாகும். இதை கேட்கும்போது மனசுக்கு சற்று கனமாக இருக்கலாம். ஆனா இதை புரிந்து கொள்வது முக்கியம். ஏனெனில் எல்லா பிரிவுகளும் துக்கத்துக்காக வருவதில்லை. சில நேரங்களில் அது நம்ம வளர்ச்சிக்காக வரும் ஒரு மறைமுக ஆசீர்வாதம். துலாம் ராசியின் இயல்பே சமநிலை, உறவுகளை பாதுகாப்பது, யாரையும் காயப்படுத்தாமல் இருக்க முயற்சிப்பது. ஆனால் இந்த வருடம் கிரக நிலைகளின் மாற்றம் உங்க உள்ளுணர்வை சோதிக்கும். நீண்ட நாட்களாக நீங்க தாங்கிக் கொண்டிருந்த ஒரு உறவு, உங்களுக்கு மதிப்பு கொடுக்காமல் இருந்த ஒரு தொடர்பு, அல்லது மன அழுத்தத்தை உருவாக்கிய ஒருவர், அவர்களோடு இருக்கும் தூரம் இயற்கையாக அதிகரிக்க ஆரம்பிக்கும். இது சண்டையோ பெரிய பிரச்சனையோ இல்லாமல் கூட நடக்கலாம். பேசிக் கொண்டிருந்த அளவு குறையும், புரிதல் மாறும். உங்க மனசே அந்த உறவிலிருந்து மெதுவாக விலகத் தொடங்கும். இந்த அனுபவம் உங்களுக்கு ஒரு கேள்வியை எழுப்பும்: நான் எதற்காக இதை பிடித்து வைத்திருந்தேன் என்று. அந்த கேள்விக்கு பதில் தேடும் பயணம்தான் உங்க உண்மையான மாற்றத்தின் தொடக்கம். இந்த வருடத்தில் சுக்கிரன் உங்க ராசியை பாதிக்கும் விதம் உங்க உணர்ச்சிகளையும் முன்னுரிமைகளையும் புதிதாக அமைக்கும். முன்னால் நீங்கள் சமரசம் செய்த விஷயங்கள் இப்போது ஏற்க முடியாததாக தோன்றலாம். முன்னால் கவனிக்காமல் விட்ட வார்த்தைகள் இப்போது மனதில் பதியும். இது உங்களை கடினமாக மாற்றுவதற்காக அல்ல, உங்களை உண்மையாக மதிக்கும் உறவுகளுக்கும் வெறும் பழக்கத்தால் தொடர்ந்த உறவுகளுக்கும் இடையிலான வித்தியாசத்தை உணர செய்வதற்காக. சில நேரங்களில் நீங்களே உணருவீர்கள், நீங்கள் கொடுத்த அன்பு திரும்ப கிடைக்கவில்லை, நீங்கள் செய்த முயற்சி ஒருதலை பட்சமாக இருந்தது. இந்த உணர்வு வந்தபோது குற்ற உணர்ச்சி கொள்ள வேண்டாம். ஏனெனில் வாழ்க்கை ஒருவரை பிடித்து வைத்திருக்கும் போது மட்டுமே நிறைவடையாது, சிலரை விடுவதில்தான் அது தெளிவடையும். இந்த காலத்தில் உங்க கனவுகள், உங்க நோக்கங்கள், உங்க மன அமைதி இவையெல்லாம் முன்னுரிமையாக மாறும். அதற்காக சிலர் உங்கள் பாதையிலிருந்து விலகலாம். அது தவறு அல்ல, அது இயல்பு. உறவுகள் விலகும் நேரத்தில் உங்க உள்ளே ஒரு வெற்றிடம் தோன்றும். அந்த வெற்றிடம் பயமுறுத்தலாம். ஆனால் அந்த இடம் வெறுமையாக இல்லை, அது புதிய புரிதல்களுக்கு இடம் கொடுக்கிறது. நீங்க உங்களை மீண்டும் அறிந்து கொள்ளும் நேரம் அது. நீங்க என்ன விரும்புகிறீர்கள், என்ன தாங்க முடியாது, யார் உங்களுக்கு உண்மையில் முக்கியம், இவை அனைத்தையும் சிந்திக்க வைக்கும் காலம் இது. உங்க மனசு சொல்வதை கேட்க ஆரம்பித்தால் பல ஆண்டுகளாக நீங்கள் கவனிக்காமல் விட்ட உண்மைகள் வெளிப்படும். ஒரு உறவு விலகும்போது அது தோல்வி என்றில்லை, அது ஒரு பாடம் முடிவடைந்தது என்பதற்கான அறிகுறி. அந்த பாடம் உங்களுக்கு தன்னம்பிக்கை, தன்னருமை, மன உறுதி ஆகியவற்றை கற்றுக் கொடுத்திருக்கும். அதனால் இந்த அனுபவத்தை துன்பமாக மட்டும் பார்க்காமல் உங்களை வலிமையாக்கும் மாற்றமாக பார்க்க முயற்சி செய்யுங்கள். பல துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் அமைதியாக நடந்த மாற்றங்கள் பின்னாளில்தான் புரியும். அந்த நேரத்தில் நீங்கள் அமைதியாக இருந்தீர்கள், அதிகமாக பேசவில்லை. ஆனால் உங்களுக்குள் நிறைய விஷயங்கள் மாறிக்கொண்டிருந்தன. ஒருவரிடம் அதிகம் எதிர்பார்க்காமல் இருப்பது, உங்களுக்காக நேரம் ஒதுக்குவது, உங்களை குறைத்து மதிப்பிடும் சூழலிலிருந்து விலகுவது, இவையெல்லாம் உங்க வளர்ச்சியின் அடையாளங்கள். சில நேரங்களில் ஒருவர் விலகிய பிறகே அந்த உறவு உங்களுக்கு எவ்வளவு சுமையாக இருந்தது என்று புரியும். அந்த புரிதல் உங்களுக்கு ஒரு இலகுவான உணர்வை தரும். நீங்க உங்களாக இருக்க சுதந்திரம் கிடைத்தது போல தோன்றும். அதுவே இந்த வருடத்தின் மறைக்கப்பட்ட உண்மை. எல்லா பிரிவுகளும் இழப்பாக இல்லை, சிலவை விடுதலையாக இருக்கும். இந்த காலத்தில் நினைவில் வைக்க வேண்டியது ஒன்று: யாராவது விலகினால் அதற்கு நீங்கள் முழுமையாக காரணம் என்று நினைக்க வேண்டாம். உறவுகள் இரண்டு பேரின் ஆற்றலாலும் உருவாகின்றன. அதுபோலவே மாற்றமும் இருவரின் பயணத்தாலும் வருகிறது. நீங்கள் உண்மையாக இருந்தீர்கள் என்றால் நீங்கள் செய்ததை மதியுங்கள், உங்களை குற்றம் கூற வேண்டாம். வாழ்க்கை ஒவ்வொருவரையும் அவரவர் பாதைக்கு வழிநடத்தும். சில பாதைகள் சேர்ந்து செல்கின்றன, சில பாதைகள் பிரிகின்றன. துலாம் ராசியின் இதயம் மென்மையானது, அது எளிதில் இணைகிறது. ஆனால் இந்த வருடம் அந்த இதயம் தன்னை காத்துக்கொள்ள கற்றுக்கொள்கிறது. அந்த கற்றல் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய பலமாக மாறும். உறவுகள் மாறும் இந்த காலத்தில் உங்களுக்குள் உருவாகும் அமைதியை கவனியுங்கள். நீங்கள் வெளியில் தேடிய உறுதி, ஆதரவு, புரிதல் இவை உங்களுக்குள் இருந்தே வருகிறது என்பதை உணர்வீர்கள். அதுதான் உண்மையான சமநிலை. நீங்கள் பிறரை சமநிலைப்படுத்த முயன்றவராக இருந்து இப்போது உங்களையே சமநிலைப்படுத்தும் நிலைக்கு வருகிறீர்கள். இந்த மாற்றம் மெதுவாக இருந்தாலும் ஆழமானது. நீங்கள் இதை புரிந்து கொண்டால் எந்த பிரிவும் உங்களை உடைக்காது, அது உங்களை மேலும் தெளிவாக்கும். துலாம் ராசிக்காரர்களே, இந்த வருடம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் இந்த அமைதியான உண்மை வெளியில் யாரும் கவனிக்காத மாற்றமாக இருந்தாலும் உங்களுக்குள் ஒரு புதிய அத்தியாயத்தை உருவாக்கும். அதை உணர்ந்து ஏற்றுக்கொண்டு உங்கள் மனத்தின் குரலை மதியுங்கள். உங்கள் பயணம் தொடர்கிறது. உறவுகள் மாறினாலும் உங்கள் மதிப்பு மாறாது. துலாம் ராசிக்காரர்களே, சில நேரங்களில் ஒரு உறவு விலகும் முன் அதன் சின்ன சின்ன அறிகுறிகள் நமக்கு தெரிய தொடங்கும். பேசிக் கொண்டிருந்த நேரங்கள் குறையும், முன்பு இருந்த ஆர்வம் மங்கும், மனதில் சொல்ல முடியாத ஒரு தூரம் உருவாகும். இது வெளியில் பெரிய சம்பவமாக தெரியாமல் இருந்தாலும் உங்க உள்ளத்துல ஒரு உணர்வை எழுப்பும், ஏதோ மாறிக்கொண்டிருக்கிறது என்ற உணர்வு. 2026ஆம் ஆண்டில் இந்த உணர்வு பலருக்கும் நிஜமாக மாறும். நீங்கள் இதை தவிர்க்க முயற்சிக்கலாம், முன்னால் இருந்தபடி எல்லாம் சரியாகிவிடும் என்று நம்பலாம். ஆனால் வாழ்க்கை சில சமயம் நம்மை உண்மையை எதிர்கொள்ளச் செய்கிறது. அந்த உண்மை எல்லா உறவுகளும் நிரந்தரம் அல்ல என்பதுதான். அது குறை கூறுவதற்காக அல்ல, வாழ்க்கையின் இயல்பை புரிய செய்வதற்காக. இந்த காலத்தில் நீங்க உங்க மனதை கேட்க ஆரம்பித்தால் நீங்கள் உணராத உண்மைகள் வெளிப்படும். யாராவது உங்கள் உணர்ச்சிகளை மதிக்கவில்லை என்றால் அதை சமரசமாக ஏற்றுக்கொள்வதற்கு பதிலாக நீங்கள் உங்களையே மதிக்கத் தொடங்குவீர்கள். உறவு விலகும் நேரத்தில் மனதில் பழைய நினைவுகள் அதிகமாக வரும். நீங்கள் பகிர்ந்த சிரிப்புகள், உரையாடல்கள், கனவுகள் இவை அனைத்தும் உங்க நினைவில் மிதந்து கொண்டிருக்கும். அது மனதை சற்றே வலிக்கச் செய்யலாம். ஆனால் அந்த நினைவுகள் வீணாகவில்லை, அவை உங்களை உருவாக்கிய அனுபவங்கள். ஒவ்வொரு உறவும் உங்களுக்கு ஏதோ ஒன்றை கற்றுக் கொடுத்திருக்கிறது. பொறுமை, புரிதல், அன்பு அல்லது தன்னருமை. இந்த வருடம் அந்த பாடங்களை நீங்கள் மறுபடியும் நினைவில் கொள்ளும் காலமாக இருக்கும்.
நீங்கள் ஒருவரிடம் அதிகமாக நம்பிக்கை வைத்திருந்தாலும் அந்த நம்பிக்கை சோதிக்கப்படலாம். அந்த சோதனை உங்களை உடைக்க அல்ல, உங்கள் உள்ளுணர்வை வலுப்படுத்ததான். நீங்கள் யாரை நம்ப வேண்டும், எதை விட வேண்டும், இந்த தெளிவு மெதுவாக உருவாகும். இந்த காலத்தில் உங்க மனநிலை மாறுவது உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கலாம். முன்பு ஒரு உறவை காப்பாற்ற நீங்கள் எவ்வளவு முயன்றீர்கள் என்பதை நினைத்து பார்த்தால் இப்போது அந்த முயற்சியை உங்களுக்காக செலவிட வேண்டும் என்று தோன்றும். அது சுயநலம் அல்ல, அது சுயமரியாதை. உங்கள் மன அமைதியை பாதுகாப்பது மிக முக்கியம் என்பதை நீங்கள் உணர்வீர்கள். யாராவது உங்கள் வாழ்க்கையிலிருந்து விலகும்போது நீங்கள் உடனே அதை நிரப்ப வேறு ஒருவரை தேட வேண்டிய அவசியமில்லை. அந்த இடைவெளியை உங்களுக்கே கொடுங்கள். உங்களோடு நீங்கள் பேசுங்கள், உங்களை புரிந்து கொள்ளுங்கள். இந்த நேரம் உங்களுக்கு உங்களையே கண்டுபிடிக்க ஒரு அரிய வாய்ப்பு. பலர் இதை தவறவிடுகிறார்கள். ஆனால் துலாம் ராசிக்காரர்கள் இதை உணர்ந்தால் அது அவர்களின் வாழ்க்கையை மாற்றும் ஒரு அனுபவமாக மாறும். சில நேரங்களில் விலகும் உறவு நெருங்கியவர்களிலிருந்தே இருக்கலாம். நண்பர், உறவினர் அல்லது நீண்ட காலமாக உங்களுடன் இருந்த ஒருவர். இதை ஏற்றுக்கொள்வது எளிதாக இருக்காது. ஆனால் உண்மை என்னவென்றால் ஒவ்வொருவரின் பயணமும் தனித்துவமானது. அவர்கள் மாறும்போது, நீங்கள் மாறும்போது பாதைகள் வேறுபடலாம். அதை தடுக்க முயற்சிப்பது உங்களுக்கே வலியை தரும். இந்த வருடம் உங்களுக்கு வரும் முக்கியமான புரிதல், பிடித்து வைத்திருப்பதை விட விடுவிப்பது சில சமயம் அதிக அமைதியை தரும் என்பதுதான். அந்த அமைதி ஆரம்பத்தில் அமைதியாக தோன்றாமல் இருக்கலாம். அது ஒரு வெற்றிடமாக தோன்றலாம். ஆனால் காலம் செல்ல செல்ல அந்த வெற்றிடம் அமைதியாக மாறும். அந்த அமைதியில்தான் நீங்கள் உங்களின் உண்மையான வலிமையை காண்பீர்கள். இந்த அனுபவங்கள் உங்கள் பார்வையை மாற்றும். முன்பு நீங்கள் உறவுகளை மட்டுமே மையமாக வைத்து முடிவெடுத்திருந்தால் இப்போது உங்கள் கனவுகள், உங்கள் இலக்குகள், உங்கள் மனநிலையும் அதே அளவு முக்கியம் என்பதை உணர்வீர்கள். நீங்கள் யாரிடமும் உங்களை நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை என்பதை புரிந்து கொள்வீர்கள். உங்களை உண்மையாக புரிந்து கொள்பவர்கள் உங்கள் அருகில் தங்குவார்கள், மற்றவர்கள் இயல்பாக விலகுவார்கள். அது வாழ்க்கையின் சுழற்சி. இந்த உண்மையை ஏற்றுக்கொண்டால் நீங்கள் எந்த மாற்றத்தையும் பயப்பட மாட்டீர்கள். உங்கள் உள்ளத்தில் ஒரு நிலைத்தன்மை உருவாகும். அது வெளியில் நடக்கும் எந்த பிரிவாலும் பாதிக்கப்படாது. துலாம் ராசிக்காரர்களே, இந்த வருடத்தில் உறவுகள் மாறும். இந்த அனுபவம் உங்களை சோதிக்கும், ஆனால் அதே நேரத்தில் உங்களை வளர்க்கும். நீங்கள் அனுபவிக்கும் ஒவ்வொரு உணர்ச்சியையும் மறைக்க வேண்டாம். அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் வலிமையானவராக இருக்க வேண்டும் என்பதற்காக கண்ணீரை அடக்க வேண்டியதில்லை. உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவது பலவீனமல்ல, அது மனிதத்துவம். அந்த உணர்ச்சிகள் வெளியேறிய பிறகே மனம் தெளிவடையும். அந்த தெளிவு உங்களுக்கு புதிய திசையை காட்டும். நீங்கள் உங்கள் பாதையை தெளிவாக பார்க்க ஆரம்பிப்பீர்கள். மற்றவர்கள் இருந்தாலோ இல்லையோ, நீங்கள் முன்னேற வேண்டும் என்ற உறுதி உருவாகும். இந்த உணர்வுதான் இந்த காலத்தின் மறைக்கப்பட்ட ஆசீர்வாதம். துலாம் ராசிக்காரர்களே, ஒரு உறவு மெதுவாக விலகிக் கொண்டிருக்கும் போது அது நம்மை வெளியில் மட்டுமல்ல, உள்ளுக்குள்ளும் மாற்றத் தொடங்குகிறது. ஒரு நாள் நீங்கள் அமைதியாக அமர்ந்திருக்கும் போது முன்பு உங்களுக்கு முக்கியமாக தோன்றிய விஷயங்கள் இப்போது அதே தாக்கத்தை தரவில்லை என்று உணரலாம். அந்த மாற்றம் திடீரென்று வந்ததல்ல, அது மெதுவாக உங்களுக்குள் வளர்ந்த உணர்ச்சி. 2026ஆம் ஆண்டில் இந்த உள் மாற்றம் பலருக்கு தெளிவாக தெரியும். நீங்கள் பழைய நினைவுகளை நினைத்தாலும் அதில் சிக்கிக் கொள்ளாமல் முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் தோன்றும். அது மனம் கடினமடைந்தது அல்ல, அது அனுபவம் உங்களை சமநிலைக்கு கொண்டு வந்தது என்பதற்கான அறிகுறி. துலாம் ராசியின் இயல்பே சமநிலையை தேடுவது. அந்த சமநிலை இப்போது வெளியில் இல்லாமல் உங்களுக்குள் உருவாக தொடங்குகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் கவனிப்பது ஒன்று, சில உறவுகள் உங்களை முன்னேற்றாமல் தடுத்து வைத்திருந்ததை புரிந்து கொள்வீர்கள். நீங்கள் எவ்வளவு முயன்றாலும் புரிதல் உருவாகவில்லை, நீங்கள் எவ்வளவு அன்பு கொடுத்தாலும் அது மதிப்படையவில்லை என்ற உண்மை வெளிப்படும். அந்த உண்மை ஆரம்பத்தில் காயப்படுத்தலாம், ஆனால் அந்த வலியிலிருந்து தான் தெளிவு பிறக்கிறது. நீங்கள் உங்களுக்கே ஒரு கேள்வி கேட்க ஆரம்பிப்பீர்கள். என்னை நான் இவ்வளவு காலம் ஏன் பின்தள்ளினேன்? அந்த கேள்வி உங்களை குற்றம் கூறுவதற்காக அல்ல, அது உங்களை விழித்தெழச் செய்வதற்காக. நீங்கள் உங்கள் மதிப்பை உணர ஆரம்பிக்கும் தருணமே உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய ஆற்றலை கொண்டு வரும். மற்றவர்கள் உங்களை எப்படி பார்க்கிறார்கள் என்பதை காட்டிலும் நீங்கள் உங்களை எப்படி பார்க்கிறீர்கள் என்பதே முக்கியம் என்பதை இந்த அனுபவம் கற்றுத்தரும். உறவுகள் விலகும் இந்த காலத்தில் உங்களுக்கு சில நேரங்களில் தனிமை உணர்வு வரலாம். சுற்றிலும் மக்கள் இருந்தாலும் மனதில் ஒரு வெறுமை தோன்றலாம். அது சாதாரணம். அந்த உணர்வை தவிர்க்க முயற்சிக்க வேண்டாம். அதை ஏற்றுக்கொண்டு அதன் அர்த்தத்தை புரிந்து கொள்ளுங்கள். தனிமை சில சமயம் நம்மை நம்மோடு இணைக்கிறது. அந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் விருப்பங்களை நினைவில் கொள்ளலாம். நீங்கள் மறந்த கனவுகள், நீங்கள் ஒதுக்கி வைத்த ஆசைகள், நீங்கள் முயற்சி செய்யாமல் விட்ட விஷயங்கள். இந்த வருடம் அந்த அனைத்தையும் மீண்டும் அணுகும் உந்துதலை தரும். ஒருவரை இழந்த உணர்வு இருந்தாலும் உங்களை நீங்கள் மீண்டும் பெறும் உணர்வு அதைவிட வலிமையானதாக இருக்கும். அதுதான் இந்த அனுபவத்தின் மறைக்கப்பட்ட சக்தி. பல துலாம் ராசிக்காரர்கள் இந்த மாற்றத்தின் போது பேசாமல் அமைதியாக இருப்பார்கள். அவர்கள் வெளியில் சிரித்தாலும் உள்ளுக்குள் சிந்தித்துக் கொண்டிருப்பார்கள். நீங்கள் கூட அதை போலவே இருக்கலாம். இந்த அமைதி உங்களை பலமாக்கும். நீங்கள் யாரிடமும் விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியமில்லை என்பதை புரிந்து கொள்வீர்கள். உங்கள் உணர்ச்சிகள் உங்களுக்கே சொந்தம். நீங்கள் என்ன உணர்கிறீர்கள் என்பதை மற்றவர்கள் புரியாவிட்டாலும் நீங்கள் அதை மதிக்க வேண்டும். இந்த புரிதல் உங்களை உறுதியாக மாற்றும். யாராவது விலகும்போது நீங்கள் உடனே உடைந்து போகாமல் அந்த அனுபவத்தை அமைதியாக ஏற்றுக்கொள்ளும் நிலைக்கு வருவீர்கள். அது உங்களுக்குள் உருவாகும் மன உறுதியின் அடையாளம். இந்த காலத்தில் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வேறு கோணத்தில் பார்க்க ஆரம்பிப்பீர்கள். முன்பு உறவுகளை மையமாக வைத்து உங்கள் மகிழ்ச்சியை அளந்திருந்தால் இப்போது உங்கள் வளர்ச்சி, உங்கள் அமைதி, உங்கள் இலக்குகள் இவையெல்லாம் அதே அளவு முக்கியம் என்பதை உணர்வீர்கள். நீங்கள் செய்ய விரும்பிய விஷயங்களுக்கு நேரம் ஒதுக்குவீர்கள்.
உங்கள் திறமைகளை வளர்த்துக் கொள்வீர்கள். உங்கள் வாழ்க்கையின் கட்டுப்பாட்டை மீண்டும் உங்கள் கைகளில் எடுப்பீர்கள். இந்த மாற்றம் வெளியில் பெரியதாக தெரியாமல் இருந்தாலும் உங்களுக்குள் அது மிகப்பெரிய மாற்றம். அது உங்களை தன்னம்பிக்கையுடன் நிறுத்தும். நீங்கள் யாரிடமும் சார்ந்திருக்காமல் உங்கள் பாதையில் நடக்க முடியும் என்ற நம்பிக்கை உருவாகும். துலாம் ராசிக்காரர்களே, உறவுகள் விலகும் இந்த அனுபவம் உங்கள் மனதை சோதிக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் உங்கள் உள்ளத்தை வெளிச்சமாக்கும். நீங்கள் அனுபவிக்கும் ஒவ்வொரு உணர்வும் வீணல்ல. அந்த உணர்வுகள் உங்களை வலிமையாக்கும் கட்டுமான கற்கள். நீங்கள் இதை புரிந்து கொண்டால் எந்த மாற்றமும் உங்களை பயமுறுத்தாது. உங்கள் உள்ளத்தில் உருவாகும் அமைதி உங்கள் பயணத்தை வழிநடத்தும். நீங்கள் மெதுவாக உணர்வீர்கள், யார் இருந்தாலும் இல்லை எனினும் நீங்கள் முழுமையானவர்தான். அந்த உணர்வுதான் உங்கள் உண்மையான வலிமை. துலாம் ராசிக்காரர்களே, வாழ்க்கையில் சில மாற்றங்கள் சத்தமாக வராது. அவை அமைதியாக நம் நாளந்தோறும் வாழ்வின் நடுவே கலந்துவிடும். ஒரு உறவு விலகும்போது கூட அது திடீரென உடைந்து போனது போல தெரியாமல் மெதுவாக பழக்கங்கள் மாறுவது போல தோன்றும். முன்பு நீங்கள் யாரோடு பகிர்ந்த விஷயங்களை இப்போது உங்களுக்குள் வைத்துக் கொள்வீர்கள். முன்பு எதிர்பார்த்த பதில்கள் இப்போது அவசியமில்லாமல் தோன்றும். இந்த மாற்றம் உங்கள் மனதுக்குள் ஒரு புதிய நிலையை உருவாக்கும். நீங்கள் வெளியில் தேடிய சமநிலையை உங்களுக்குள் உருவாக்க ஆரம்பிப்பீர்கள். 2026ஆம் ஆண்டில் இந்த உள் அமைதிதான் உங்கள் பலமாக மாறும். இது யாரையும் இழந்ததன் விளைவாக மட்டுமல்ல, நீங்கள் உங்களை புரிந்து கொள்ள ஆரம்பித்ததன் விளைவாகவும் இருக்கும். ஒரு உறவு விலகும்போது அது உங்களை காலியாக விடவில்லை, அது உங்களுக்குள் மறைந்திருந்த வலிமையை வெளிக்கொணர்கிறது. இந்த காலத்தில் நீங்கள் கவனிப்பது ஒன்று, முன்பு நீங்கள் தவிர்க்க முயன்ற உணர்வுகளை இப்போது நேராக எதிர்கொள்ள ஆரம்பிப்பீர்கள். ஏமாற்றம், வருத்தம் அல்லது நிறைவேறாத எதிர்பார்ப்புகள் இவை அனைத்தையும் மறைத்து வைக்காமல் புரிந்து கொள்ள முயற்சிப்பீர்கள். இந்த அணுகுமுறை உங்களை மனதளவில் முதிர்ச்சியடையச் செய்யும். துலாம் ராசிக்காரர்களின் இயல்பான மென்மை இந்த அனுபவத்தால் சமநிலையான வலிமையாக மாறும். நீங்கள் யாரையும் குறை கூறாமல், யாரையும் குற்றம் சாட்டாமல் நடந்ததை ஏற்றுக்கொள்ளும் நிலைக்கு வருவீர்கள். அது பலவீனம் அல்ல, அது உயர்ந்த புரிதல். வாழ்க்கையில் எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த முடியாது என்பதை ஏற்றுக்கொள்ளும் தருணமே மன அமைதியின் தொடக்கம். இந்த வருடம் அந்த புரிதலை உங்களுக்கு வழங்கும். ஒரு உறவு விலகிய பிறகு சில நேரங்களில் நீங்கள் உங்களை புதிதாக கண்டுபிடிப்பீர்கள். நீங்கள் விரும்பும் விஷயங்கள் மாறியிருக்கும், உங்கள் சிந்தனை மாறியிருக்கும், உங்கள் முன்னுரிமைகள் மாறியிருக்கும். இந்த மாற்றங்களை பயப்பட வேண்டாம். அது நீங்கள் தவறான பாதையில் சென்றதற்கான அறிகுறி அல்ல, அது நீங்கள் வளர்ந்ததற்கான சான்று. நீங்கள் உங்களுக்காக எடுத்த சிறிய முடிவுகளே உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை உருவாக்கும். ஒரு நாள் நீங்கள் திரும்பி பார்த்தால் அந்த விலகல் உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனையாக இருந்தது என்று உணர்வீர்கள். அந்த உணர்வு உங்களுக்கு நன்றியுணர்ச்சியையும் தரும்.
வலி இருந்தாலும் அது உங்களை உருவாக்கியது என்பதை புரிந்து கொள்ளும் நன்றியுணர்ச்சி. இந்த நேரத்தில் உங்களுக்கு வரும் ஒரு முக்கியமான உண்மை, எல்லோரும் உங்கள் வாழ்க்கையில் நிலைத்து நிற்க வேண்டியதில்லை. சிலர் ஒரு காலத்திற்கு வந்து தங்கள் பங்கை நிறைவேற்றிவிட்டு செல்கிறார்கள். அவர்கள் சென்ற பிறகும் அவர்கள் விட்டு சென்ற நினைவுகள், பாடங்கள், அனுபவங்கள் உங்களுடன் இருக்கும். அந்த அனுபவங்கள் தான் உங்களை வழிநடத்தும். நீங்கள் இனி யாரிடமும் அளவுக்கு மீறி எதிர்பார்க்காமல் இருப்பீர்கள். அதே நேரத்தில் உண்மையாக மதிக்கும் உறவுகளை நீங்கள் இன்னும் ஆழமாக கவனிப்பீர்கள். இந்த சமநிலைதான் துலாம் ராசியின் உண்மையான தன்மை, இழப்பையும் மதிப்பையும் சமமாக புரிந்து கொள்ளும் திறன். உங்கள் மனத்தில் சில நேரங்களில் கேள்விகள் எழலாம். இது ஏன் நடந்தது? நான் வேறுபட செய்திருக்கலாமா என்ற எண்ணங்கள். அந்த கேள்விகள் இயல்பானவை. ஆனால் அவற்றில் சிக்கிக்கொள்ளாமல் அவற்றை புரிதலாக மாற்றுங்கள். வாழ்க்கையில் ஒவ்வொரு அனுபவமும் ஒரு பதிலை தருகிறது. அந்த பதிலை கண்டுபிடிக்க நீங்கள் அமைதியாக உங்களையே கேட்க வேண்டும். அந்த அமைதியில் நீங்கள் உணர்வீர்கள், சில விஷயங்கள் நடந்தே ஆக வேண்டும், ஏனெனில் அவை உங்களை புதிய திசைக்கு கொண்டு செல்லும். அந்த திசை ஆரம்பத்தில் தெரியாமல் இருந்தாலும் காலப்போக்கில் அது தெளிவாகும். நீங்கள் எடுத்த ஒவ்வொரு படியும் உங்களை வலிமையாக்கும். துலாம் ராசிக்காரர்களே, இந்த வருடத்தில் நீங்கள் அனுபவிக்கும் உறவுகளின் மாற்றம் உங்களை உடைக்க அல்ல, உங்களை உருவாக்க. நீங்கள் உங்களின் உள்ளுணர்வை நம்ப ஆரம்பித்தால் எந்த மாற்றமும் உங்களை அச்சுறுத்தாது. நீங்கள் அனுபவிக்கும் அமைதி உங்கள் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு அடித்தளமாக இருக்கும். நீங்கள் இப்போது உணர்கிற ஒவ்வொரு உணர்ச்சியும் உங்களை மேலும் தெளிவான மனிதராக மாற்றும் பயணத்தின் ஒரு பகுதிதான். அந்த பயணத்தை அஞ்சாமல் ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் மனம் மெதுவாக உணரும். சிலர் விலகினாலும் உங்கள் வாழ்க்கையின் அர்த்தம் குறையவில்லை, அது மேலும் ஆழமாகிறது. துலாம் ராசிக்காரர்களே, ஒரு உறவு மெதுவாக விலகிவிட்ட பிறகு வாழ்க்கை முழுவதும் அந்த வெற்றிடம் மட்டுமே நிரம்பி நிற்காது. ஆரம்பத்தில் அது நினைவுகளால் நிறைந்திருக்கும். நீங்கள் பகிர்ந்த வார்த்தைகள், நீங்கள் எதிர்பார்த்த எதிர்காலம், நீங்கள் வைத்திருந்த நம்பிக்கை, இவை அனைத்தும் மனதில் மீண்டும் மீண்டும் தோன்றும். ஆனால் காலம் செல்ல செல்ல அந்த நினைவுகள் உங்களை வலிக்க செய்யாமல் உங்களை புரிய வைக்கும் கருவியாக மாறும். 2026ஆம் ஆண்டில் நீங்கள் அனுபவிக்கும் இந்த மாற்றம் அதே போல இருக்கும். ஒரு உறவு விலகியதை நினைத்து நீங்கள் முதலில் குழப்பமாக இருக்கலாம். ஆனால் அந்த அனுபவம் உங்களின் உள்ளுணர்வை கூர்மையாக்கும். யாராவது உங்கள் வாழ்க்கையில் உண்மையாக இருக்கிறார்களா அல்லது வெறும் பழக்கமாக இருக்கிறார்களா என்பதை நீங்கள் தெளிவாக உணர ஆரம்பிப்பீர்கள். இந்த தெளிவு தான் உங்கள் அடுத்த முடிவுகளை அமைதியாகவும் உறுதியாகவும் மாற்றும். இந்த நேரத்தில் நீங்கள் உங்களின் கடந்த காலத்தை வேறொரு கோணத்தில் பார்க்க ஆரம்பிப்பீர்கள். முன்பு நீங்கள் செய்த சமரசங்கள், நீங்கள் அடக்கிய உணர்ச்சிகள், நீங்கள் விட்டு கொடுத்த விருப்பங்கள், இவை அனைத்தையும் நினைத்து நீங்கள் உங்களை குறை கூற வேண்டியதில்லை. அந்த நேரத்தில் நீங்கள் தெரிந்த அளவுக்கு சிறந்த முடிவுகளை எடுத்தீர்கள். அதுதான் முக்கியம். வாழ்க்கை பின்னோக்கி பார்த்து வருந்துவதற்காக அல்ல, முன்னேற கற்றுக்கொள்வதற்காக. இந்த வருடம் உங்களுக்கு வரும் உண்மை உங்களை மன்னிப்பது எவ்வளவு முக்கியம் என்பதை பற்றியது.
நீங்கள் உங்களையே மன்னித்தால்தான் மற்றவர்களை பற்றிய பாரம் மனதிலிருந்து நீங்கும். அந்த மன்னிப்பு உங்களுக்கு ஒரு இலகுவான உணர்வை தரும். அது உங்களை கடந்த காலத்தின் கட்டுப்பாட்டிலிருந்து விடுவிக்கும். சில நேரங்களில் நீங்கள் கவனிப்பீர்கள், ஒரு உறவு விலகிய பிறகு உங்கள் சுற்றுப்புறத்தில் இருந்த சிறிய விஷயங்களே அதிக அர்த்தம் பெறும். அமைதியான காலை, உங்களுக்காக எடுத்த நேரம், உங்கள் விருப்பமான வேலைகள், உங்கள் கனவுகள், இவை அனைத்தும் புதிய ஒளியில் தெரியும். நீங்கள் உங்களுடன் செலவிடும் நேரத்தை மதிக்க ஆரம்பிப்பீர்கள். அது தனிமை அல்ல, அது உங்களோடு உள்ள இணைப்பு. துலாம் ராசிக்காரர்கள் இயல்பாக மற்றவர்களோடு இணைவதில் மகிழ்ச்சியை காண்பவர்கள். ஆனால் இந்த காலம் உங்களுக்கு உங்களோடு இணைவதன் அழகை உணர செய்யும். நீங்கள் உங்களை புரிந்து கொள்ளும் அளவுக்கு மற்றவர்களோடு உருவாகும் உறவுகளும் ஆரோக்கியமாக மாறும். இந்த அனுபவம் உங்கள் எல்லைகளை புரிந்து கொள்ளவும் உதவும். யாராவது உங்கள் மன அமைதியை குலைக்கும் போது அதை அமைதியாக கவனித்து தேவையான தூரத்தை வைத்திருக்க நீங்கள் தயங்க மாட்டீர்கள். இது உங்களை குளிர்ச்சியானவராக மாற்றாது, அது உங்களை சமநிலையானவராக மாற்றும். நீங்கள் எல்லோருக்கும் எப்போதும் கிடைக்க வேண்டிய அவசியமில்லை என்பதை உணர்வீர்கள். உங்களின் ஆற்றலை எங்கே செலவிட வேண்டும் என்பதை நீங்கள் தேர்வு செய்ய ஆரம்பிப்பீர்கள். இந்த தேர்வு உங்கள் வாழ்க்கையை தெளிவான பாதையில் நகர்த்தும். உங்களின் நேரம், உங்களின் மன அமைதி இவை மதிப்புடையவை என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். இந்த காலத்தில் உங்களுக்கு வரும் மற்றொரு உண்மை, விலகல் என்ற ஒன்று முடிவை மட்டும் குறிக்காது, அது ஒரு மாற்றத்தை குறிக்கும். நீங்கள் இழந்ததாக நினைத்தது வேறு ஒரு வடிவத்தில் உங்களுக்கு திரும்ப வரலாம், அனுபவமாக, ஞானமாக அல்லது புதிய வாய்ப்புகளாக. வாழ்க்கை எதையும் வெறுமனே எடுத்துச் செல்லாது, அது எப்போதும் ஏதோ ஒன்றை கற்றுத்தருகிறது. அந்த பாடத்தை ஏற்றுக்கொண்டால் நீங்கள் எந்த இழப்பையும் பயப்பட மாட்டீர்கள். உங்கள் உள்ளத்தில் உருவாகும் நம்பிக்கை, நீங்கள் எந்த சூழலையும் சமாளிக்க முடியும் என்ற நம்பிக்கை, அதுவே உங்கள் உண்மையான செல்வம். துலாம் ராசிக்காரர்களே, இந்த வருடத்தில் உறவுகள் மாறும் இந்த அனுபவம் உங்களை மெதுவாக வலிமையாக்கும். நீங்கள் அனுபவிக்கும் ஒவ்வொரு உணர்வும், நீங்கள் எடுத்துக்கொள்ளும் ஒவ்வொரு சிந்தனையும் உங்களை தெளிவான பாதைக்கு அழைத்து செல்லும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையை புதிய பார்வையில் பார்க்க ஆரம்பிப்பீர்கள். நீங்கள் உணர்வீர்கள், யாராவது விலகினாலும் உங்கள் பயணம் நிற்கவில்லை, அது தொடர்கிறது, மேலும் அர்த்தமுள்ளதாக மாறுகிறது. அந்த உணர்வை தழுவிக்கொள்ளுங்கள். அதுதான் உங்கள் மனதை அமைதியாகவும் உங்கள் பாதையை உறுதியாகவும் மாற்றும் சக்தி. துலாம் ராசிக்காரர்களே, ஒரு உறவு விலகிய பிறகு வாழ்க்கை மெதுவாக புதிய ஓட்டத்தில் நகரத் தொடங்கும். ஆரம்பத்தில் நீங்கள் உணர்ந்த வெற்றிடம் காலப்போக்கில் சிந்தனையாகவும் புரிதலாகவும் மாறும். 2026ஆம் ஆண்டில் இந்த மாற்றம் உங்களுக்கு உள்ளுக்குள் ஒரு புதிய தெளிவை தரும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வெளியில் நடந்த நிகழ்வுகளால் மட்டும் அளவிடாமல் உங்களின் உள்ளமைதியால் அளவிடத் தொடங்குவீர்கள். முன்பு யாராவது அருகில் இல்லாமல் இருந்தால், நீங்கள் முழுமையற்றதாக உணர்ந்திருந்தால், இப்போது அந்த உணர்வு மாறும். நீங்கள் உங்களோடு இருந்தாலே போதும் என்ற நம்பிக்கை உருவாகும். இந்த நம்பிக்கைதான் உங்களை மனதளவில் சுதந்திரமாக மாற்றும்.
உறவுகள் முக்கியம்தான், ஆனால் உங்கள் மதிப்பு அதில் மட்டும் கட்டுப்பட்டது அல்ல என்பதை நீங்கள் உணர்வீர்கள். இந்த நேரத்தில் நீங்கள் உங்களின் வாழ்க்கை நோக்கத்தை மீண்டும் சிந்திக்க ஆரம்பிப்பீர்கள். நீங்கள் எதை அடைய விரும்புகிறீர்கள், எந்த பாதையில் செல்ல விரும்புகிறீர்கள், உங்கள் நேரத்தை எதற்காக செலவிட வேண்டும், இவை அனைத்தும் தெளிவாக தோன்றும். ஒரு உறவு விலகியதன் மூலம் நீங்கள் இழந்ததாக நினைத்த ஆற்றல் இப்போது உங்கள் கனவுகளுக்கு திரும்ப செலுத்தப்படும். நீங்கள் உங்கள் திறமைகளை கவனிப்பீர்கள், உங்கள் வளர்ச்சியில் முதலீடு செய்வீர்கள். இது வெளியில் பெரிய மாற்றமாக தெரியாமல் இருந்தாலும் உங்களுக்குள் அது ஒரு முக்கியமான திருப்பமாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வழிநடத்துகிறீர்கள் என்ற உணர்வு உருவாகும். அந்த உணர்வுதான் உங்கள் தன்னம்பிக்கையின் அடித்தளம். சில நேரங்களில் நீங்கள் பின்னோக்கி பார்த்து அந்த உறவு இருந்த காலத்தையும் அது விலகிய தருணத்தையும் நினைப்பீர்கள். அந்த நினைவுகள் உங்களை வலிக்க செய்யாமல் உங்களுக்கு நன்றியுணர்ச்சி தரும் நிலைக்கு நீங்கள் வருவீர்கள். ஏனெனில் அந்த அனுபவம் உங்களுக்கு ஏதோ ஒன்றை கற்றுக் கொடுத்தது. உங்கள் சகிப்புத்தன்மை, உங்கள் ஆழமான அன்பு, உங்கள் மன உறுதி. நீங்கள் அனுபவித்த வலியும் கூட உங்களை உருவாக்கிய ஒரு கருவி என்பதை உணர்வீர்கள். இந்த புரிதல் உங்கள் மனதை மென்மையாகவும் உறுதியானதாகவும் வைத்திருக்கும். நீங்கள் இனி எந்த அனுபவத்தையும் வீணாக பார்க்க மாட்டீர்கள். ஒவ்வொன்றிலும் ஒரு அர்த்தத்தை காண்பீர்கள். இந்த வருடத்தில் உங்களுக்கு உருவாகும் இன்னொரு முக்கியமான மாற்றம் நீங்கள் உங்களை ஒப்பிடும் பழக்கத்தை குறைப்பது. மற்றவர்களின் வாழ்க்கை, அவர்களின் உறவுகள், அவர்களின் பாதை இவையெல்லாம் வேறுபட்டவை என்பதை நீங்கள் உணர்வீர்கள். உங்கள் பயணம் தனித்துவமானது. அதனை ஏற்றுக்கொள்வது உங்களுக்கு அமைதியை தரும். நீங்கள் உங்கள் வேகத்தில் முன்னேறுவீர்கள். மற்றவர்கள் புரிந்து கொள்கிறார்களா இல்லையா என்பதை கவலைப்படாமல் உங்கள் உள்ளுணர்வை நம்புவீர்கள். இந்த நம்பிக்கை உங்களை மன அழுத்தத்திலிருந்து விடுவிக்கும். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மதிக்க ஆரம்பிக்கும் போது வெளியில் நடக்கும் மாற்றங்கள் உங்களை அதிகம் பாதிக்காது. இந்த அனுபவம் உங்கள் உறவுகளை பற்றிய பார்வையையும் மாற்றும். நீங்கள் இனி உறவுகளை பிடித்து வைத்திருக்க முயற்சிக்க மாட்டீர்கள். அதற்கு பதிலாக இயல்பாக உருவாகும் இணைப்புகளை மதிப்பீர்கள். யாராவது உங்கள் வாழ்க்கையில் இருக்க விரும்பினால் அவர்கள் தங்குவார்கள் என்ற அமைதி உங்களுக்குள் இருக்கும். இந்த அணுகுமுறை உங்களை லேசாக வைத்திருக்கும். நீங்கள் எந்த உறவையும் கட்டாயமாக உருவாக்க முயலாமல் உண்மையாக பொருந்தும் உறவுகளுக்கு இடம் கொடுப்பீர்கள். அது உங்கள் வாழ்க்கையை சமநிலையானதாக மாற்றும். துலாம் ராசியின் இயல்பான சமநிலை இப்போது அனுபவத்தின் மூலம் மேலும் ஆழமாகும். துலாம் ராசிக்காரர்களே, இந்த வருடத்தில் நீங்கள் அனுபவிக்கும் இந்த உள் பயணம் வெளியில் யாருக்கும் தெரியாமல் நடந்தாலும் அது உங்கள் வாழ்க்கையின் முக்கியமான மாற்றமாக இருக்கும். நீங்கள் மெதுவாக உணர்வீர்கள், உறவுகள் மாறினாலும் உங்கள் உள்ளத்தின் வலிமை மாறவில்லை, அது அதிகரித்துள்ளது. நீங்கள் உங்களையே நம்ப ஆரம்பித்தால் எந்த சூழலிலும் நிலைத்திருக்க முடியும். அந்த நம்பிக்கைதான் உங்கள் அடுத்தடுத்த முடிவுகளை வழிநடத்தும். வாழ்க்கை தொடர்ந்து நகர்கிறது, அதோடு நீங்கள் கூட நகர்கிறீர்கள். மேலும் தெளிவாக, மேலும் அமைதியாக, மேலும் உறுதியாக.
துலாம் ராசிக்காரர்களே, வாழ்க்கை ஒரு கட்டத்தில் நம்மை அமைதியாக உட்கார வைத்து கடந்த காலத்தை புரிந்து கொள்ள வைக்கும். உறவுகள் விலகிய பிறகு அந்த அமைதி அதிகமாக உணரப்படும். 2026ஆம் ஆண்டில் நீங்கள் அந்த அமைதியை பயமாக அல்ல, ஒரு வாய்ப்பாக பார்க்க ஆரம்பிப்பீர்கள். முன்னால் நீங்கள் கவனிக்காமல் விட்ட உங்களின் எண்ணங்கள், உணர்வுகள், ஆசைகள் இவை அனைத்தும் மெதுவாக வெளிப்படும். இந்த நேரத்தில் நீங்கள் உங்களையே கேட்பீர்கள், என்னால் உண்மையில் மகிழ்ச்சி அடையப்படுவது என்ன? என்னை முழுமையாக உணர வைப்பது எது என்று. அந்த கேள்விகளுக்கான பதில்கள் வெளியில் யாரிடமும் கிடைக்காது, அவை உங்களுக்குள் தான் இருக்கும். அந்த பதில்களை கேட்கும் திறன் உருவாகும் போது நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வேறு விதமாக நடத்த ஆரம்பிப்பீர்கள். நீங்கள் மற்றவர்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவதற்காக மட்டும் வாழாமல் உங்களின் உண்மையான விருப்பங்களை மதிக்க ஆரம்பிப்பீர்கள். இந்த காலத்தில் உங்களின் மன உறுதி சோதிக்கப்படும் தருணங்களும் இருக்கலாம். சில நேரங்களில் பழைய நினைவுகள் திரும்பி வந்து அந்த உறவு இன்னும் இருந்திருந்தால் என்ற எண்ணத்தை எழுப்பலாம். அது இயல்பு. அந்த எண்ணங்களை தடுக்க முயற்சிக்க வேண்டாம். அவை வந்து சென்றுவிடும். அவற்றில் சிக்கிக் கொள்ளாமல் அவற்றை ஒரு நினைவாக மட்டும் பார்க்க கற்றுக்கொள்வீர்கள். இந்த திறன் உங்களுக்கு மிகப்பெரிய வலிமையாக மாறும். நீங்கள் கடந்த காலத்தை மதித்து அதில் அடிமையாகாமல் இருப்பதை கற்றுக்கொள்வீர்கள். இந்த சமநிலைதான் உங்கள் மன அமைதியை பாதுகாக்கும். நீங்கள் உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முயற்சிக்காமல் அவற்றை புரிந்து கொள்ள முயற்சிப்பீர்கள். அது உங்களை உள்ளுக்குள் வலுவாக மாற்றும். சில நேரங்களில் நீங்கள் கவனிப்பீர்கள், இந்த மாற்றங்களின் நடுவே நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் புதிய ஒளியை காண ஆரம்பித்திருக்கிறீர்கள். முன்பு உங்களை சோர்வடைய செய்த விஷயங்கள் இப்போது அதே தாக்கத்தை தராது. நீங்கள் எளிமையான விஷயங்களில் மகிழ்ச்சி காண்பீர்கள். உங்கள் தினசரி வாழ்வில் அமைதி அதிகரிக்கும். இது வெளியில் பெரிய நிகழ்வுகளால் அல்ல, உங்களின் உள்ளுணர்வு வளர்ந்ததின் விளைவு. நீங்கள் உங்களை ஏற்றுக்கொள்வது அதிகரிக்கும். உங்கள் பலவீனங்களையும் உங்கள் வலிமைகளையும் சமமாக பார்க்க ஆரம்பிப்பீர்கள். இந்த ஏற்றுக்கொள்ளுதல் உங்களுக்கு தன்னம்பிக்கையை தரும். நீங்கள் யாராக இருக்கிறீர்களோ அதிலேயே நிறைவை காண்பீர்கள். இந்த காலம் உங்களுக்கு மற்றவர்களை பற்றிய புரிதலையும் ஆழமாக்கும். நீங்கள் உணர்வீர்கள், ஒவ்வொருவரும் அவரவர் அனுபவங்களின் அடிப்படையில் முடிவெடுக்கிறார்கள். யாராவது விலகியிருந்தால் அது அவர்களின் பயணத்தின் ஒரு பகுதி. அதை தனிப்பட்ட தோல்வியாக பார்க்க வேண்டியதில்லை. இந்த பார்வை உங்களை மனதளவில் இலகுவாக்கும். நீங்கள் கோபத்தை அல்லது வருத்தத்தை பிடித்து வைத்திருக்க மாட்டீர்கள். மாறாக நடந்ததை அமைதியாக ஏற்றுக்கொண்டு முன்னேறுவீர்கள். இந்த மனநிலை உங்களின் உள்ள அமைதியை பாதுகாக்கும். நீங்கள் மன்னிப்பதை கற்றுக்கொள்வீர்கள், மற்றவர்களையும் உங்களையும். அந்த மன்னிப்பு உங்களுக்கு ஒரு புதிய சுதந்திரத்தை தரும். துலாம் ராசிக்காரர்களே, இந்த வருடத்தில் நீங்கள் அனுபவிக்கும் இந்த உள் மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையை அமைதியாகவும் ஆழமாகவும் மாற்றும். நீங்கள் மெதுவாக உணர்வீர்கள், உங்கள் மதிப்பு மற்றவர்கள் அருகில் அதனால் நிர்ணயிக்கப்படவில்லை, அது உங்கள் உள்ளத்திலிருந்து வருகிறது.
இந்த உணர்வு உங்களை நிலைத்தன்மையுடன் நிறுத்தும். எந்த உறவு வந்தாலும் சென்றாலும் நீங்கள் உங்கள் மையத்தை இழக்க மாட்டீர்கள். அந்த நிலைதான் உண்மையான சமநிலை. நீங்கள் அந்த சமநிலையை அடையும் போது வாழ்க்கையின் ஒவ்வொரு மாற்றமும் ஒரு பயம் அல்ல, ஒரு அனுபவமாக மட்டும் தோன்றும். உங்கள் மனம் மெதுவாக தெளிவடையும். நீங்கள் பயணிக்கிற பாதை தனித்துவமானது. அதில் நீங்கள் உறுதியாக முன்னேறிக் கொண்டிருக்கிறீர்கள். நன்றி. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்களது வழிகாட்டு ஜோதிடர் லக்ஷ்மி. வணக்கம்.